நமது அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பஞ்சபட்சி ராசி பலன்கள் அப்படிங்கிறதுக்காக தனி சேனல் நம்ம வந்து உருவாக்கியிருக்கோம். ஏன்னா இந்த சேனலில் வந்து இனி வந்து கோவில்களை பற்றின வீடியோக்கள் அதிகமாக வருகிறது. பஞ்சபட்சி தினசரி அதை வந்து நம்ம அப்லோட் பண்ணுறதுனால இப்போ தனியாக வந்து நம்ம பஞ்சபட்சி ராசி பலன்கள் ரிஷபானந்தர் அப்படிங்கிற யூடியூப் சேனலை தனியாக வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். அதனால் நம்ம நண்பர்கள் அனைவரும் அந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலில் நீங்கள் வந்து வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாம். வரக்கூடிய அஞ்சாம் தேதி வரைக்கும் சிவவாக்கிய ரிஷபானந்த யூடியூப் சேனல்லையும் அந்த சேனல்லையும் பஞ்சபட்சி ராசி பலன்கள் சேனல் ரெண்டுலேயுமே பஞ்சபட்சி ராசி பலன்கள் வரும். ஐந்தாம் தேதிக்கு பிறகு பஞ்சபட்சி ராசி பலன்கள்ன்ற தனி சேனலில் தான் பஞ்சபட்சி ராசி பலன்கள் இனி தொடர்ந்து வர இருக்கிறது. வழக்கம் போல் நம்மளுடைய வீடியோக்கள் எல்லாம் தொடர்ந்து சிவவாக்கிய ரிஷபானந்த யூடியூப் சேனலில் வரும். இதில் வந்து கோயில்கள் பற்றின வீடியோக்கள், இன்னும் நிறைய பயனுள்ள தகவல்கள் இதெல்லாம் வந்து இனி வந்து கொண்டு வர போகிறோம். இந்த புதிய சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை கொடுத்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும் அப்படின்னும் இந்த வீடியோவுக்கு கீழே சேனலோட லிங்க்கு கொடுத்துருக்கு, அதில் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும்னு உங்கள் எல்லாரையும் நான் வந்து மனமாற வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். வாங்க இன்றைய பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
தம்புரான் ரிஷபானந்த சுவாமிகள் தஞ்சை வரும் தேதி ஜூன் ஒன்று, இரண்டு, மூன்று. தொடர்புக்கு எட்டு நாலு இரண்டு எட்டு இரண்டு இரண்டு ஒன்பது இரண்டு எட்டு நாலு. தம்புரான் ரிஷபானந்த சுவாமிகள் பெங்களூர் வரும் தேதி ஜூன் பத்து முதல் பதிமூணு வரை. தொடர்புக்கு ஏழு இரண்டு சைபர் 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 ஆறு ஐந்து ஏழு ஒன்று சைபர். தம்புரான் ரிஷபானந்த சுவாமிகள் மலேசியா வரும் தேதி ஜூன் பதினாறு முதல் இருபத்தி மூணு வரை. தொடர்புக்கு ஒன்பது மூன்று ஆறு மூன்று சைபர் இரண்டு சைபர் நான்கு ஏழு ஏழு.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் ரிஷபானந்தர். நண்பர்களே, மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அருமையான குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள் அருமையான திங்கட்கிழமை மூன்றாம் தேதி நம்ம இன்னும் தஞ்சாவூர்ல தான் அன்பர்களை சந்திச்சுட்டு இருக்கோம். மூன்றாம் தேதி வரைக்கும் தஞ்சாவூர்ல தான் இருக்கோம். தஞ்சாவூர்ல எல்லாரும் நமக்காக நல்ல வரவேற்பு, சிறப்பான உணவு, நல்ல வீடு, ஒரு நம்ம வீடு கொடுத்துருக்காங்க நமக்காக நமக்காக ரூம் புக் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்முடைய சொந்தங்கள் நிறைய தஞ்சாவூர்ல இருக்கிறது. என்னுடைய உறவுகளே நீங்கள் தான். என்னோட ஜோதிடம் பார்த்து என்னோடு பயணிக்கிற நல்ல உள்ளங்களே என்னுடைய முதன்மையான உறவாக நான் கருதுகிறேன். அனைவருக்கும் நன்றி. நம்ம ஐயப்பனா இருக்கட்டும், சில்தாரா இருக்கட்டும், நம்ம கபிஸ்தலம் சுவாமிநாதன், நம்முடைய தஞ்சாவூர் தசிஸ் அவர்கள், அதே போல நமக்கு வீடு கொடுத்த அம்மையார், இவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். நல்ல வரவேற்பு கொடுத்துருக்கீங்க, எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கிறது.
வாங்க, ஆறாம் தேதி நம்ம அதிசயமான அமாவாசையில் திருவனந்தபுரத்துல சந்திக்கிறோம். நிறைய பேர் ஃபோன் பண்ணி புக் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ எல்லாருக்குமே சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அங்க மலையாளத்தில் தான் சொல்லப்படும். நான் வந்து உங்களுக்கு தனி பேட்சா தமிழ்லேயே வந்து உங்களுக்கு சொல்றதுக்கான ஏற்பாடு பண்ணியிருக்கேன். ஸோ நீங்க புக் பண்ணிட்டு வாங்க தயவு செய்து. ஏன்னா நேரில் போய் கடகடன்னு நீங்க ஏதாவது ஒன்று பண்ணி முன்ன பின்ன அங்கே செஞ்சிடுறீங்க அப்படிங்கிறதுனால தான் நம்ம வந்து இந்த புக்கிங் சிஸ்டமே வச்சிருக்கோம். அங்க முறையாக வழிபடுவதற்கென்று பத்து விஷயங்கள் இருக்கிறது. முதல்ல பகவதி கோயில் போய் சாமி கும்பிடணும். முதல் நாள் மாலை ஐந்து மணிக்கே பகவதி கோயிலுக்கு நீங்க வந்துடணும். அடுத்த நாள் காலை நாலரை மணிக்கு பரசுராமர் கோயிலுக்கு வரணும். பரசுராமர் கோவில்ல நீங்க என்னென்னலாம் கடைபிடிக்கணுங்கிற இன்ஸ்ட்ரக்ஷனும், அதே போல கோயிலுக்கு வந்துட்டு போய் அடுத்த மூணு நாள் நீங்க உங்க வீட்டுல போய் என்ன செய்யணும் அப்படிங்கிறதும், அடுத்த அமாவாசையில போய் என்ன செய்யணுங்கிறது எல்லாமே நம்ம வந்து அங்க நேர்லயே உங்களுக்கு விளக்க இருக்கிறோம். கோயிலுக்கு புக் பண்ண எல்லாருக்கும் வாட்ஸ்அப்லயே நீங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாம் வந்துடும். புக் பண்றதுக்கு நான் ஃபோன் பண்ண சாமி எடுக்கல அப்படின்னா கொஞ்சம் பிஸியா இருந்தா ஒரு சில நேரங்களில் ஃபோன் எடுக்க முடியாது. ஆனா எல்லா ஃபோனையும் பேசிட்டு தான் இருக்கிறோம். உங்களுடைய முன்னோர்களுடைய பெயர் ஆறு பெயர், இறந்து போனவங்களுடைய பெயர், நீங்க யாரு திதி கொடுக்க வர்றீங்களோ அவங்க பேரை மேல எழுதிக்கிங்க. கீழே வந்து முன்னோர்கள் அப்படின்னு ஆறு பேர் பேர் எழுதுங்க. அதன் கீழே அர்ச்சனைக்கு ஆறு பேர்த்து பேர் எழுதிக்கிங்க. மிருத்யுஞ்சய யாகத்துக்கெல்லாம் தனியாக அதுலேயே உங்களுக்கு டிக்கெட் வந்துடும். ஸோ எல்லாமே உங்களுக்கு வந்து கரெக்டாக ஃபாலோ செய்யப்படும். வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜிபே பண்ணுங்க. நீங்க வந்து பேமெண்ட் பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் ஒன்று அனுப்பிச்சிருங்க. அனுப்பிச்சிட்டிங்கன்னா நாங்களே உங்களுக்கு எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் உங்களை ஃபாலோ பண்ணி நம்ம நம்ம நண்பர்கள் எல்லாருமே இருக்காங்க, கோயிலில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். சிறப்பாக நீங்கள் வந்து பகவதி அம்மன் கோயிலில் எப்படி சாமி கும்பிடணும், அங்கிருந்து பரசுராமர் கோயிலுக்கு எப்படி வரணுங்கிற எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் சொல்லி உங்களுக்கு எல்லாமே நம்ம பண்ணிடுறோம். என்ன எடுத்துட்டு வரணும்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ நீங்கள் அங்கே எதுவும் எடுத்துட்டு வர வேண்டியதில்லை. ஆணாக இருந்தால் ஒரு வேட்டி ஒரு துண்டு, பெண்ணாக இருந்தால் ஒரு துண்டு மட்டும் இடுப்புல கட்டுறதுக்கு, கீழே போட்டு உட்கார்றதுக்கு ஒரு நியூஸ் பேப்பர், ஒரு வாட்டர் can, அதாவது ரீஃபில் தண்ணி ரீஃபில் பண்ணிக்கிறதுக்கு ஒரு வாட்டர் can மட்டும் எடுத்துட்டு வந்தா போதுமானது. வாங்க, நம்ம அதிசயமான அமாவாசையில் திருவனந்தபுரத்தில் சந்திப்போம். இன்னும் பல பேர் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, வளர்புறைக்கு தனி பட்சியா தேய்பிறைக்கு தனி பட்சியா அப்படின்னு. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், வளர்பிறைக்கும் தேய்பிறைக்கும் ஒரே பட்சி தான். இந்த பட்சி மாறவே மாறாது. காரணம், பஞ்சாங்கத்தில் பல வருடமாக வளர்பிறையோ தேய்பிறையோ ஒரே பட்சி தான். அதாவது மாறும், டைமிங் மாறும், உங்களுடைய பலன்கள் மாறும், ஆனா பட்சி மாறவே மாறாது. ஸோ அதனால கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். நீங்க தெளிவாக பஞ்சபட்சியை ஃபாலோ பண்ணுங்க. அந்தந்த நாட்டு சூரிய உதயத்துக்கு எடுத்துக்கொள்ளுங்கள். லண்டன்ல இருக்கீங்களா, லண்டன் சூரிய உதயத்திலிருந்து தான் உங்களுக்கு இந்த பட்சி வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. நீங்க மலேசியால இருந்தீங்கன்னா மலேசியாவுடைய சூரிய உதயத்திலிருந்து தான் இந்த பட்சி வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. வாங்க, இன்று உலக மிதி வண்டி தினம். எல்லோருக்குமே இந்த மிதி வண்டியை பத்தி பெரிய ஒரு ஆர்வம் இருக்கும். பக்கத்துல வந்து ஆஹ் இப்ப ரீசெண்டா வந்து சிவகார்த்திகேயன் தயாரிச்சதுல ஒரு அருமையான ஒரு படம் ஒன்று வந்திருந்தது. ஆஹ் நான் கூட அந்த படத்தை போய் பார்த்தேன். உண்மையிலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது கொண்டு போனாங்க. அந்த படம் ஓடாம போயிடுச்சு. நம்ம எல்லாம் வந்து பயங்கரமா சவுண்டு ஆ ஊன்னு கத்திக்கிட்டு கொலை, கையை வெட்டுறது காலை வெட்டுறதான் போய் பாக்குறோமே தவிர நல்ல படங்களை நம் குழந்தைகளுக்கு அழைத்து சென்று காட்டுவது கூட இல்லை. குரங்கு பெடல்னு ஒரு படம் ஒன்று வந்துச்சு இப்போ ரீசெண்டா, ஒரு ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு முன்னாடி. உண்மையிலேயே அந்த படத்தை பார்த்து நான் அசந்து போனேன். நானும் தினேஷும் போயிருந்தோம் படத்துக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல கொண்டு போய் நம்மளை நிறுத்தி காட்டுறாங்க. அந்த ஒரு சைக்கிளை வாடகைக்கு எடுக்கிறதுக்கு நம்ம எத்தனை சிரமப்பட்டோம். அந்த காலகட்டங்கள்ல சைக்கிள் இல்லாம சைக்கிள் வச்சிருக்கிறவன பணக்காரனா பார்த்தோம். இன்னைக்கு ஆடி வச்சிருக்கிறவனையே நம்ம பணக்காரனா பாக்குறது இல்லை. ஆனா அன்னைக்கு ஒரு வீட்டுல சைக்கிள் இல்லைன்னா அதுக்கு என்ன ஒரு மரியாதை. அப்படியே பெரிய கேரியர் வச்ச சைக்கிள், எங்க அப்பா சைக்கிள் வச்சிருக்கார். உண்மையிலேயே சைக்கிள் வச்சிருக்கிறவனோட ஃப்ரெண்டா இருக்கிறதுக்கு ஸ்கூல்ல நம்ம அடிச்சுக்கிட்டோம். ஐயா அவன் சைக்கிள்ல வர்றான்ப்பா ஸ்கூலுக்கு அப்படின்னு. இன்னைக்கு நம்ம குழந்தைகளுக்கு என்னென்னமோ வாங்கி கொடுக்குறோம். ஆனால் நம்ம கடந்து வந்த அந்த பாதை என்றாவது நமக்கு மறந்து விடுமா? நிச்சயம் மறக்காது. ஏன்னா நாம் அந்த சைக்கிளை வாடகைக்கு எடுத்து ஓட்டுறதுக்கு ஐம்பது பைசா சாமி, அந்த ஐம்பது பைசா சைக்கிளை வாடகைக்கு எடுத்து ஓட்ட முடியாம நான் பல நாள் ஏங்கியிருக்கேன். அதை அந்த ஒரு மணி நேரத்துக்கு எடுத்துட்டு வந்து அதை கீழே விழுகாம, அதை எங்கேயாவது காயமாயிராம அவன் அந்த சைக்கிளுக்கு போய் ரெக்கமெண்டேஷன். அது எங்க ஊர்ல சைக்கிள் கடை இல்லை, அங்கிருந்து போனா பொட்டநேரில் தான் சைக்கிள் கடை. அங்க போய் சைக்கிள் கடை சைக்கிள் வாடகைக்கு எடுக்கணும், அங்க ஒரு ரெக்கமெண்டேஷன் வேணும். அங்கிருந்து எதுக்கால இருக்கிற டெய்லர் கடையில சொல்லி அங்கிருந்து ஒரு ரெக்கமெண்டேஷன் வாங்கி, சரி நம்ம பழனி பையன் தான்ப்பா கொடுத்து அனுப்பா அப்படின்னு சொல்லி அதை எடுத்துக்கிட்டு நம்ம ஊர் கிரவுண்டுக்கு வந்து ஓட்டிட்டு அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ள கொண்டு போய் நிறுத்தி எத்தனை சிரமன்றீங்க. உண்மையிலே சொல்றேன், வாழ்க்கையிலேயே நான் சைக்கிள் ஓட்டி பழகிறதுக்கு மாதிரியான சிரமம் வேற எதுக்குமே நான் பட்டதில்லை. பின்னாடி வந்து நான் எவ்வளவோ லாஸ் ஆனதுக்கு கூட அந்த அளவுக்கு நான் ரிஸ்க் எடுத்துட்டு போனான்னு தெரியல. ஆனால் அந்த இளம் வயதில், நமக்கு எதுவும் கிடைக்காத வயதில் நாம் எப்படி இந்த சைக்கிள் பின்னாடி அலைந்தோம். இன்னைக்கு வந்து எல்லாமே காரு பைக்குன்னு போயிட்டா சைக்கிள் ஓட்டுறதே கிடையாது. சைக்கிள் ஓட்டினா உடல் ஆரோக்கியமாக இருக்கும். உங்கள் குழந்தைகளுக்கு மிதிவண்டி வாங்கி கொடுங்கள், மிதிவண்டியை ஓட்டி பழகி சொல்லுங்கள். நீங்க வந்து சும்மா இருக்கிற நேரத்துல அவங்க ஓட்டி பழகட்டுமே, வீட்டுக்கு ரெண்டு மிதிவண்டி இருக்கட்டுமே. சீனால பாருங்க, ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு போனா மிதிவண்டி தான். நீங்க அந்த தூரத்தை கடந்து போனாதான் நீங்க வந்து வேற மோட்டார் சைக்கிளே உபயோகப்படுத்தணும். அப்ப மிதிவண்டிகளுடைய பெருமை எல்லோருக்கும் தெரிந்திருக்கிறது. நாம் பல ஆண்டுகளாக மிதிவண்டிகளுடன் பழகியவர்கள் பல பேர் வந்து மிதிவண்டி தான் என்னுடைய உயிர், சைக்கிள் தான் என்னோட உயிர்னு வாழ்ந்தவங்களா இருக்காங்க. எங்க அப்பா சாகிற வரைக்கும் ஒரு சைக்கிளோடய இருந்தார். எங்க போனாலும் அந்த சைக்கிள் தான் அவருக்கு, அதனாலதான் போவார் போவார் வருவார். அதை வந்து அதை பார்க்கும் போதெல்லாம் கொஞ்சம் பெருமையாக இருக்கும். அதனால நீங்க மிதிவண்டிகளை ஓட்டுவதற்கு உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். உடல் ஆரோக்கியத்தோடு மகிழ்வோடு இருங்கள். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அதிகாலை ஒரு மணி நாற்பத்தி ஒரு நிமிடம் வரைக்குமே ஏகாதசி நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு இரவு பதினொன்னு முப்பத்தி ஒன்று வரைக்கும் துவாதசி இருக்கிறது. அதன் பின்பு திரையோதசி திதி. அதிகாலை பன்னிரெண்டு ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் ரேவதி நட்சத்திரம். அதன் பின்பு பதினொன்னு இருபத்தி ஒன்பது வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரம். அதன் பின்பு பரணி நட்சத்திரம். காலை எட்டு முப்பத்தி எட்டு வரைக்கும் சௌபாக்கியம் நாம யோகம் இருக்கிறது. சௌபாக்கியம் நாம யோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பூரம், யோகாதிபதி சுக்கிரன், அவயோக நட்சத்திரம் பூரட்டாதி, அவயோகி குரு. அதன் பின்பு சோபனம் நாமயோகம் இருக்கிறது. சோபனம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் உத்திரம், யோகாதிபதி சூரியன், அவயோக நட்சத்திரம் உத்திரட்டாதி, அவயோகி சனி பகவான். அதிகாலை ஒன்னு நாற்பத்தி ஒன்று வரைக்கும் பாலவகரணம்.
ராகு. அதன் பின்பு பிற்பகல் பன்னிரெண்டு முப்பத்தி ஆறு வரைக்கும் கௌளவ கரணம் சனி பகவான். அதன் பின்பு இரவு ஒன்று முப்பத்தி ஒன்று வரைக்கும் தைத்துளை கரணம் சுக்கிரன். அதன் பின்பு கரசை கரணம் சந்திரன். தேய்பிறையில் வரக்கூடிய வாஸ்து நாள் பல பேர் வந்து வாஸ்து பூஜையெல்லாம் போடுறதுக்கு தயாராகிட்டு இருக்கீங்க. ஸோ அதனால் நிம்மதியாக இறைவன் எதை பண்ணாலும் இறைவனை வணங்கி விட்டு செய்யுங்கள். இறைவன் வந்து உங்களுக்கு நல்ல நல்லதாகவே செய்வார். வாங்க இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்ப்போம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் உங்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் ஐம்பது சதவீதம் வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை வந்து துவங்க வேண்டாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. ஆந்தை படுபட்சி. திங்கட்கிழமை அன்னைக்கு முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். செவ்வாய்க்கிழமை பார்த்து கொள்ளலாம். அன்றாட வேலைகளை மட்டும் செய்யுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் காலையில் நேரத்தில் முக்கியமான விஷயங்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டுறது பெட்டர். இரண்டாம் ஜாமமும் துயில். அதனால் முதல் இரண்டு ஜாமங்களும் முக்கியமான வேலைகளை தள்ளி போட்டுட்டு மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் உங்கள் பறவை இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, அரசு வேலை செய்ய இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் தூங்குங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஸோ முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். மிகப்பெரிய வெற்றியே கிடைக்கும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பட்சி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை, எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. நீங்கள் எங்கேயாவது கிளம்பணும் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் கொஞ்சம் முன்னாடியே முதல் ஜாமத்திலேயே கிளம்பிடுறது அப்படிங்கிறது நல்ல விஷயம். இரண்டாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை ஐம்பது சதவீத வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன் உங்களுடைய பறவை எழுபத்தைந்து சதவீத வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஸோ முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எடுக்கக்கூடிய காரியம் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றியை கொடுக்கும். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் அருமையான வேலை. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த பிரம்ம முகூர்த்தத்தை துவங்குங்கள். வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. அதனால் இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் ரெண்டையுமே தவிர்த்து விடுவது மிக மிக சிறப்பு. நான்காம் ஜாமம் மதியம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்கிறது பறவை நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் மாலை வேலை ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம்.
இதுவரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க தொடர்ந்து நாம் பயணிப்போம். நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் ரிஷபானந்தர்.